நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய சிவத்தாண்டவங்களை தொடர்பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் ஐந்தொழில்களுக்காக ஆடிய நடனங்கள் வரிசையில் ஐந்தாவது தொழிலான அருளல் தொழிலுக்காக காளிக்கான ஆடிய நடனம் பற்றிய சிந்தனையை தொடர்பதிவில் இது இரண்டாம் பதிவு. URTHAVA தாண்டவத்தை சித்தரிக்கும் கற்சிலைகளை பற்றி பார்ப்போம். URTHAVA தாண்டவ கருத்தை மையமாக கொண்டு எழுந்திய சிலைகள் பல இருக்கு. மதுரை புது மண்டபத்திலையும் தென்காசி விஸ்வநாதர் கோயிலையும் பேரூர் கோயிலையும் காணப்படும் ஆடவல்லான் காளி சிலைகள் கண்ணையும் கருத்தையும் கவர்வனவாக இருக்கு. இந்த தாண்டவ செப்பு திருமேனி அரிது ஒன்று திருவாலங்காட்டு கோயிலில் வழிபாட்டில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். திருவாலங்காட்டு கோயிலில் வழிபாட்டில் இருக்குது. அதுபோக காஞ்சி, திருப்பனந்தாள், கும்பகோணம், திருச்செங்காட்டங்குடி, தாரமங்கலம் ஆகிய இடங்களில் இந்த URTHAVA தாண்டவ உருவம் மேனிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இறைவன் நடனத்தை கண்டு தாளம் கொட்டுகிற பாணியில் உள்ள காரைக்கால் அம்மையாருடைய செப்பு சிலை உண்டு. கன்சஸ் நகரில் நெல்சன் கலையரங்கத்தில் அம்மையாரின் சிலை ஒன்று அணி செஞ்சு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். தென்காசியில் விஸ்வநாதர் கோயிலில் ரெண்டு பெரிய URTHAVA தாண்டவ சிலைகள் இருக்குது. ரெண்டு தூண்களையும் இருக்கிறதுல ஒன்று URTHAVA தாண்டவம்னு மற்றொன்று மகா தாண்டவம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. கல்லாலாகிய பெரிய சிலைகள் அப்படிங்கிறதுனால உணர்ச்சியுடன் காணப்படுகின்றன. URTHAVA தாண்டவ மூர்த்திக்கு மே மோன நிலையில் உள்ளார். மகா தாண்டவ மூர்த்தி கொடுமை காணப்படுகிறது. இம்மூர்த்தி கையில் உள்ள தமரகமும் முழங்கப்படுவது போல தோற்றம் அளிக்கிறது. மதுரை புதுமண்டபத்திலேயும் URTHAVA தாண்டவருடைய மூர்த்தியும் கம்பத்தடி மண்டபத்துக்கு எய்த்தாப்புல சந்நிதிக்கு சற்று தள்ளி எதிரே உள்ள URTHAVA தாண்டவரும் நாயக்கர் கால சிறப்பு கொண்டது. புது மண்டபத்தில் URTHAVA தாண்டவம் ஆடும் இறைவன் காலடியில் காரைக்கால் அம்மையார் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். பேரூரில் வந்து URTHAVA தாண்டவம் ஆடும் ஆடவல்லானுடைய பேரூர் சிவன் கோயிலில் சிலை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பேரூர் சிற்பம் வந்து மதுரை தென்காசி URTHAVA தாண்டவர் மூர்த்திகளை காட்டிலையும் உருவத்தில் சின்னதாக இருக்கு. காளி நடனக்கலையில் பேர் போனவர். நடனத்தில் தமக்கு நிகர் ஒருவரும் இல்லை அப்படின்னு காளி இருமாந்திருக்க அதனை அறிந்த சிவபெருமான் அவருடன் நடனம் செய்து இந்த தாண்டவத்தை ஆடினார் அப்படின்னு. காளி இந்த தாண்டவத்தை செய்ய முடியாமல் தோல்வி உற்றாங்க.
அப்படின்னு இருமாப்பு நீங்கினால் அப்படின்னு கூறப்படுது. இவ்வாறு காளியோட செருக்கை அடக்கிய சிவபெருமான் விரைவான கதியில் ஆடிய நடனம் சண்ட நடனம் ஆகும். இதனை விளக்கும் படிவமே சண்டத்தாண்டவ நடன வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாண்டவம் நிகழ்ந்தபோது கார்கோடகன் அப்படிங்கிற பாம்பரசனும் கணந்தகர் அப்படின்னு சொல்கிற முஞ்சிகேசி முனிவரும் இந்த தாண்டவத்தை கண்டு வீடு பேறு பெற்றாங்க அப்படின்னு புராண கதையும் உண்டு. தொண்டை நாட்டில் திருவாலங்காட்டில் இந்த நடனத்தை சிவபெருமான் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. மேலும் ஆட்டத்துக்கு நடுவில் கீழே விழுந்த காதணியை ஆட்டம் களையாமல் கால் விரலால் சுண்டி எடுத்து காது வரைக்கும் அதே காலார் கொண்டு சென்று பார்ப்போர் உணராவண்ணம் சிவபெருமான் அணிந்து கொண்டார் அப்படின்னு ஆகம கதைகளில் உணர்த்தி சொல்கிறாங்க. சண்டத்தாண்டவத்தோட மூர்த்தியுடைய திருவுருவங்கள் பல கிடைச்சிருக்கு. அதில் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட அரிய திருவுருவம் ஒன்று தொண்டை நாட்டு திருவாலங்காடு அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவக்கோயிலில் இருக்குது. இந்த தாண்டவ மூர்த்தத்தில் சித்தாந்த சாத்திர கருத்துகள் பல விளக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டு இருக்கு. குடந்தை கீழ்கோட்டத்திலே இந்த மூர்த்தியை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பெருமான் எல்லா உயிர்களுக்கும் மறைப்பல் தொழிலை செஞ்சதுக்கு அப்புறம் அருளல் தொழில் சென்று எல்லா உயிர்களுக்கும் சிவப்பதம் கிடைக்குமாறு அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.